ராஜாஜி நகர் பொதுநல சங்கம் இது தொடர்ச்சியாக இந்த பொதுநல சங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோன்னா, இந்த மக்களுக்கு வீடு வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் அவங்களுக்கு இலவசமாக அவங்களுக்கான பணியினை இந்த பொதுநல சங்கம் செய்யணுன்றதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
இப்போ இரண்டு சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா ராஜாஜி நகரில், இரண்டுத்துக்கும் சேர்த்து சொல்கிறீங்களா?
எனக்கு அது வந்து அவங்க எப்படி வேணால் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் பிரதானமாக இங்கே என்ன சங்கம் இருக்கோ அந்த சங்கம் செயல்படும். அந்த சங்கம் வந்து நல்ல முறையில் இந்த மக்களுக்கு செயல்படணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். எந்த மக்கள்கிட்டையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ எந்த விதமான பணமும் வாங்காமல் அவங்களுக்கு இலவசமாக பண்ணித்தரணும். அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு தரதுக்கு நாங்கள் என்றைக்குமே அதிமுக சார்பாக இந்த மக்களுக்கு உழைச்சிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அதிமுக ஆட்சியில் தான் இங்கே வந்து எல்லா வசதிகளும் கொண்டு வரப்பட்டது, தண்ணி கொண்டு வரப்பட்டது, ரோடு போடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்போ திரும்ப கவுன்சிலராக வந்து நாங்கள் இந்த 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 முயற்சியெல்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக நாங்கள் இந்த சங்கத்துங்களை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு எந்த கட்டணமும் வாங்காமல் இலவசமாக பண்ணித்தர வேண்டுன்ற கோரிக்கை.
சென்னை திருவொற்றியூர் ஏழாம் வட்டம் ராஜா நகர் எஸ்.ஜி. சீனிவாசன் ஊர் தலைவர். இந்த பேட்டி எது கொடுக்குறேன்னா, ராஜா நகர் பொதுநல சங்கம் அது சார்பாக வந்து வாங்க விற்க விற்பனை அது உங்களுக்கு கார்டுன்றது ஃப்ரீயாக போட்டு தரதுக்கோசம் நான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்ன ஒரு காரணம்னா, மாமன்ற உறுப்பினர் எம்சி அவர்கள் இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட வந்து பேசிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி ஃப்ரீ கார்டு வந்து எங்க ஊருக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் அதை வந்து எங்க ஊர் நிர்வாகி கிட்ட ஆலோசனை பண்ணி கேட்டு பண்ணி தரேன்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பண்ணி தரேன் சொல்லி இப்போ வந்து முடிவு எடுத்திருக்கேன். ஃப்ரீ கார்டு எதனால போட்டு தரேன்னா, இப்போ ஒரு கலந்த வந்து சங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஆரம்பிச்சிருக்காங்க? பொதுமக்கள் நல்லது செய்ய சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுமக்கள் நல்லது செய்ய ஆரம்பிச்சதுனால தான் நான் அதை கம்முன்னு விட்டேன். லாஸ்ட்ல பார்த்தா காசுன்றது 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் வாங்குறது வந்து 20,000 ரூபாய், விற்கிறதுக்கு ஒரு 30,000 ரூபாய் காசை வாங்கிட்டு பொதுநல சங்கத்துக்கு சார்பாக நடத்துறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காசை வாங்கிட்டு கார்டை போட்டு தராங்க. இது எந்த சில நாயருக்கு தெரியல எனக்கு. அதனால வந்து சங்க சார்பாக நான் வந்து இந்த மாதிரி மாவட்ட உறுப்பினர் கார்த்தி அவர் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, வந்து இந்த ஊர் பொதுமக்களுக்கு ஒரு நன்மை செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி வந்து ஊர்ல வந்து வாங்க விற்கிறது வந்து நீங்க தயவு செய்து வந்து அதை வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுங்க அந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட கேட்டாரு. அதை கேட்டதுக்கோசம் நான் அதை இப்ப பண்ணி கொடுத்துட்டேன். இன்னிலேருந்து ராஜாநகருக்கு விற்கிறதும் சரி வாங்குறதும் சரி சும்மா தான் கார்டு போட்டு தர போறேன், காசு கட்டணம் இல்லை. பொதுநல சங்கம் ஆரம்பிச்சு இந்த மாதிரி வந்து கார்டினல்ல ஒரு மீட்டிங் போட்டாங்க. தனியரசு சேர்மனு அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி வந்து ராஜா நகர்லையும் காதி நகர்லையும் அட்டைக்கு காசு வாங்காம நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மீட்டிங் போட்டு அதுல சொன்னாங்க. ஆனா ராஜா நகர்ல அப்படி நடக்கல. காசை வாங்கி தான் அட்டை போடுறாங்க. சந்தா மாசம் மாசம் 200 சந்தா. பழைய கார்டை கொடுத்துட்டு புது கார்டை போடுறதுக்கு 200 ரூபாய். இதை தான் கொடுக்கணும் சொல்லி இது ஒரு விஷயம் நடக்குது. இந்த விஷயம் தடுக்கிறதுக்கோசம் மாமன்ற உறுப்பினர் கார்த்தியும் ஊர் தலைவர் ராஜா நகர்ல ஊர் தலைவர் சீனிவாசன் நானும் சேர்ந்து இதை ஒரு முடிவு எடுத்து ஃப்ரீ கார்டு பண்ணி தரணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். முடிவு எடுத்தனாலதான் இது ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த கோவில் இருக்கு இல்லையா, அதுக்கு வரி ஏதாவது இனிமேல் வருங்காலங்கள்ல வரி எதனா விதிக்கப்படுமா?
கோயில்ன்றது பொது, எல்லாத்துக்கும் பொதுவானது. அது ஒரு வருஷத்தை ஒரு நாள் திருவிழா நடத்துறோம், அவ்வளவுதான். அது யாருக்கையும் கட்டாயம் பண்ணி யாருக்கிட்டையும் நாங்க காசு கேட்கல. அவங்களால நன்கொடை எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ அதை வந்து கோயில்ல வந்து செலுத்திட்டு அவங்க தான் போறாங்க தவிர அவங்ககிட்ட விருப்பப்பட்டு காசு கட்டாயமா கொடுத்துதான் ஆகணும், கொடுக்காம இருக்கக்கூடாது, கண்டிப்பா கொடுங்க சொல்லி யார்கிட்டையும் மிரட்டியும் வாங்கல, யாரையும் மிரட்டி கேட்கல. கோயில் திருவிழா நடக்குது, திருவிழாக்கு 10 லட்சம் செலவாகும். அதனால அவங்க வந்து கொடுக்கறது விருப்பப்பட்டு கொடுக்கறவங்க தான் கொடுக்குறாங்க தவிர யாருக்கிட்டையும் கட்டாயத்துக்கு யாருக்கிட்டையும் நான் கேட்கவும் இல்லை. அந்த மாதிரி யாரும் சொன்னது இது வரைக்கும் இல்லை. கோயில் திருவிழாக்கு வந்து கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி கோயில் திருவிழா சிறப்பா பண்ணி முடிக்கிறோம்.
இப்போ இந்த வீடு கட்டுறாங்க இல்லையா?
ஆமா.
வீடு கட்டும்போது உங்க சங்கம் தலையீடு நிறைய இருக்கு.
ம்
அதாவது பூமி பூஜை போடும்போது வர மாட்டேன்றாங்க. ஆனா மேல தளம் போடும்போது ஜல்லி போடும்போது உங்க சங்கம் சார்பா ஆள் வராங்க, இந்த மாதிரி பேமெண்ட் கேட்கறாங்கன்னு சொல்லி நிறைய வந்து கம்ப்ளைண்ட்ஸ் உங்க சங்கம் மேல இருக்கு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, ஊரு வந்து கட்டணம் பண்ணும்போது ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா வந்து ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அது யாரு இடம் வந்து ஊர் தலைவரா இருக்குன்றது. இப்ப இந்த ஊர் வந்து 3500 குடும்பம் இருக்கு. யார் வீடு கட்டுற கூட தெரியாது. அது இது எங்களை தெரிவிச்சு கட்டினா அது எங்களுக்கு வந்து நாங்க கேட்க போறது இல்ல. தெரியாம ஒருத்தவங்க கட்டுறனால எதுக்கு கட்டுறோம் கேட்கறோம், அதை தான் கேட்கறோம் தவிர யாருக்கிட்டையும் வந்து நம்ம வசூல் பண்றதுக்கோசம் வந்து ஏன் வீடு கட்டுறதுன்னு கேட்க போறது. இப்ப ஃப்ரீ கார்டுன்றது எல்லாத்துக்கும் கொடுக்கறதுனால இது வந்து சங்கத்து மூலியமா வந்து இங்க வீடு கட்டும் போது தெரிவிச்சு வீடு கட்டுங்கன்றேன். ஏன்னா வேற யாருன்னா கட்டிட்டு லாஸ்ட்ல வந்து என் வீடை கட்டிட்டாங்கன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து முறையிட்டா அப்ப அதை நான் என்ன பண்ண முடியும்? அதனால வீடு கட்டும் போது நீங்க முறையா வந்து இங்க சொல்லிட்டு அந்த வந்து அவங்களுக்கு அளவு எவ்வளோ அந்த அளவெல்லாம் அளந்து வாங்கிட்டு வீடை கட்டிட்டு போங்க, அவ்வளவுதான் கேட்கறோம் தவிர நாங்க வந்து கட்டாயத்துல வீடு கட்டும் போது வந்து நின்று காசு கொடுன்னு யாரும் கேட்கவும் மாட்டாங்க. இது வரைக்கும் கேட்டதில்ல, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆனதில்லை.
இப்போ அந்த புதிய சங்கத்துல பாத்தீங்கன்னா இப்போ கேமரா, அதே மாதிரி தெரு லைட்டு, உடனே பிரச்சனையை பாக்குறாங்க, உடனே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல இல்ல, புது சங்கன்ற ஆரம்பிச்சு இப்ப ஆரம்பிச்சு கடந்த 3 மாசம் கூட ஆகல, புரியுங்களா? காலங்காலமா இருக்கும்போது இந்த ஊர்ல எல்லாத்தையும் நாங்க பார்த்து தான் இருந்தோம். ஏன் இது வந்து ரோடு வசதி வந்து இதுக்கு முன்னாடி இந்த யாருமே ரோடு வசதி யார் போட்டு கொடுத்தா, காவ வசதி யார் போட்டு கொடுத்தா, ரெண்டாவது வந்து பைப்பெல்லாம் பம்புலாம் யார் போட்டு கொடுத்தா? முன்னால் வந்து குப்பை இருந்தாரு, அவர் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் யார் வந்து இப்ப எம்சி வந்தாரு, அவரு பண்ணி கொடுத்துருக்காரு. டிரான்ஸ்பார்த்துக்கு நான் தான் லெட்டர் கொடுத்துருக்கேன், அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. டிரான்ஸ்பார் நான் லெட்டர் கொடுத்துருக்கேன். மின் விளக்குக்கும் கார்த்தி அவர் எம்சின்றவர் அவர் தான் வந்து மின் விளக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்குறாரு. இவங்க மின் விளக்கு வந்து கவர்மெண்ட் மூலம் இவங்க எப்படி பண்ணி கொடுத்தாங்க இவங்க சொல்லுவாங்க. அவர் தான் பண்ணி கொடுத்துருக்காரு. மாவட்ட உறுப்பினர் அவர் தானே இந்த இடத்துல, வேற யார் பண்ணி தர முடியும்? ஏன்னா எந்த கோரிக்கை வச்சாலும் எம்சி மூலியமா தானே கோரிக்கை வைக்க முடியும். ஒரு ஊர் தலைவரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கட்சி வேற கட்சியா இருந்தாலும் சரி, உள்ள வந்து இப்போ கூட தான் சொல்லிருக்கேன், ஒரு பைப்பு வந்து சரியில்லை, கம்பம் வந்து உடையிற மாதிரி இருக்கு, அதை கொஞ்சம் மாத்தி கொடுங்க சொன்னா நான் மாத்தி தரேன்னு சொல்லிருக்காரு இப்ப என்கிட்ட. அப்புறம் அவங்க வந்து கேமரா போட்டோம்னா நான் 2005 2015 கேமரா எல்லா தெருவுக்கும் போட்டேன். தண்ணி வந்து ஏறி எல்லாம் வந்து போயிடுச்சு. இப்ப வந்து சொந்த காசை செலவு பண்ணி அவங்க கேமரா போடல, வசூல் பண்ணி தான் காசு கேமரா போட்டாங்க. அதே மாதிரி சொந்த திருவிழா பண்ணும்போது சொந்த காசு போட்டு தான் திருவிழா பண்றேன். மொத்த காசு நான் ஊர்ல வசூல் பண்ணி போடல.
இப்போ இந்த ஏகமா சர்ச்சாண்ட ஒரு போலீஸ் பூத் ஒன்று இருக்கு. அதை வந்து அவங்க ஆரம்பிச்ச உடன் கையோடய வந்து அதை வந்து பழுது பார்த்து அந்த பூத்தை வந்து சரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்க இத்தனை வருடம் இருந்திருக்கீங்க, நீங்க அந்த போலீஸ் பூத்தை ஏன் சரி செய்யாம?
காவல்துறை வந்து நம்ம கிட்ட வந்து சொன்னா கண்டிப்பா பண்ணி தான் தருவோம். நம்ம பண்ணி தரோம். காவல்துறை என்ன சொல்றது, ஏன்னா காவல்துறை வந்து ஊர்ல வந்து பாதுகாப்பா இருக்காங்க. எந்த விஷயம் நடந்தாலும் எல்லாம் பாத்துக்கிறாங்க. அதனால வந்து கண்டிப்பான முறையில வந்து அதை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பண்ணி தருவேன். இவங்களே போய் கேட்டுட்டு அவங்க பண்ணி தர சொல்லிருக்காங்க. காவல்துறை கேட்டிருக்க மாட்டாங்க. நாங்க பண்ணி தரோம் சொல்லி இவங்க வந்து விளம்பரம் தேடிக்கிறாங்க தவிர ஊருக்குள்ள நல்ல பேர் எடுக்கிறதுக்கோசம் வரல. இவங்க காசு சம்பாதிக்கணும் அதுக்குதான் வராங்க தவிர இப்ப இந்த விஷயத்துக்கோசம் இவங்க வந்து என்ன செய்வாங்க, இப்ப செய்ய சொல்லுங்க, இப்ப ஃப்ரீ கார்டு நான் போட்டுட்டேன்னு சொல்றேன்ல, இப்ப செய்ய சொல்லுங்க, அவங்கள என்னென்ன செய்ய ஊர் நன்மைக்கு என்னென்ன பண்ண சொல்லுங்க, பண்ண மாட்டாங்க. சம்பாதிக்க வந்தாங்க, அதனால இப்ப சம்பாதிப்பு போயிடுச்சு. அதனால இப்ப வந்து இதுல இருந்து ஒதுங்கிப்பாங்க இதோட.
இப்போ அந்த சங்கம் ஆரம்பிச்சதுனால தான் நீங்க வந்து இந்த ஃப்ரீ கார்டு என்ற ஒரு சிஸ்டமே கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா?
இல்ல இல்ல கண்டிப்பா இல்ல. ஏன்னா அப்படி நான் எனக்கு ஆதரவா இருக்கவங்க பார்த்தா உள்ள ஏகப்பட்ட பேர் ஆதரவா இருக்காங்க, புரியுதுங்களா? அப்படி நான் கொண்டு வரணும்னு நினைச்சா அவங்களுக்கோசம் நான் கொண்டு வரணும் அவசியமே இல்லை. மாமன்ற உறுப்பினர் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து பேச்சுவார்த்தை பண்ணி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அவர் கேட்ட ஒரு காரணத்தினாலதான் நான் வந்து செஞ்சேன் தவிர, ஏன் அது செய்யணும்னு நினைச்சா நான் மறுநாளே வந்து ஒரு மாசம் முன்னாடி செய்யலாம், 2 மாசம் முன்னாடி செய்யலாம். அவர் ஒரு கேட்ட ஒரு வார்த்தைக்கோசம் நான் பண்ணி கொடுத்தேன் தவிர, இந்த சங்கம் ஒண்ணு புதுசா ஆரம்பிச்சோம் சொல்லி இது பண்றதெல்லாம் வந்து நான் கண்டிப்பா செய்யவே இல்லை.
இப்ப இந்த சங்கம் ஆரம்பிச்சு எத்தனை வருடங்கள் ஆகுது உங்களுக்கு?
எங்க சங்கம் ஆரம்பிச்சு 25 வருஷம் ஆயிடுச்சு.
இந்த 25 வருட காலமாக உங்ககிட்ட யாருமே சொல்லியா இது மாதிரி வந்து கார்டு இலவசமா போட்டு கொடுங்க அப்படின்னு?
இன்னும் யார் இது வரைக்கும் யாருமே சொன்னதில்ல.
ஆ.
எங்க அப்பா காலத்துல இருந்து யாரும் சொன்னதில்ல.
ம்.
இப்ப நான் வந்ததுல இருந்து யாரும் சொன்னதில்ல. முத முதல்ல சொன்னதோ மாவட்ட உறுப்பினர் தான் சொல்லிருக்காரு.
ஓ, கார்த்திக் அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, எம்சி தான் சொல்லிருக்காரு.
ஓகே. அதே மாதிரி உங்க மீது ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஊர் தலைவராக இருக்கிற எஸ் ஜி சீனிவாசன் அவர் வந்து தொலைபேசியில வந்து தொடர்பு கொண்டாலும் அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியல.
சொல்லுங்க. ம்
ரெண்டாவது வந்து சங்கத்துல வந்தாலும் சங்கத்துல ஆள் இருக்க மாட்டேன்றாங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்தா கூட, ஒரு அவசர காலத்துல வந்தா கூட இதெல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு வர மாட்டேங்குதுன்றாங்களே. உங்க மீது பலமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் பலமாக குற்றச்சாட்டு யாரு வைப்பாங்கன்னா வந்து நல்லா கேட்டுங்க, எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்க மாட்டாங்க.
ம்.
நம்மளுக்கு பிடிக்காதவங்க தான் குற்றச்சாட்டு வைப்பாங்க தவிர பிடிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம். ம்.
நீங்க போய் ஊர்ல போய் விசாரிச்சு பாருங்க, எந்தெந்த பிரச்சனை இல்ல, எந்தெந்த பிரச்சனை வந்திருக்கு, எந்தெந்த பிரச்சனை போயிருக்கேன்.
ம்.
சாவுன்னு ஒண்ணு ஊர்ல ஊந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன தேவை, அவங்களுக்கு ஃபுல் செலவு நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் அதை விளம்பரம் பண்ண மாட்டேன். எதை எதை செய்யறேனோ அதை நான் விளம்பரம் பண்ண மாட்டேன். ஒருத்தருக்கு காசு உதவி கொடுக்குறேன்னா அதை கண்டிப்பா நான் வந்து யாருக்கும் வந்து வெளியே தெரியப்படுத்த மாட்டேன். இந்த மாதிரி காசு கொடுத்துருக்கேன் அதனால வந்து விளம்பரம் தேர்றதுக்கோசம் நான் பண்ண மாட்டேன். நான் வருவேன், அது எல்லாம் செஞ்சு எல்லாம் என்ன நன்மை செய்யணுமோ செஞ்சுட்டு போவேன் தவிர அந்த குற்றச்சாட்டு வந்து இந்த போன் எடுக்கல போன் எடுக்கல சொல்றாங்க சில பேரு. சில பேருக்கு வந்து நம்மளுக்கு என்ன வேலை இருக்குன்னு தெரியாது. ஆனா சங்கன்றது ஆளுங்க எப்பவும் உள்ள உள்ள இருப்பாங்க. அவர் தெரியப்படுத்துவாரு, யாரு என்ன வந்தாலும் என்ன பிரச்சனை அவர் தெரியப்படுத்துவாரு. அப்ப எப்படி வந்து அவங்க சொல்லுவாங்க உள்ள வந்து கான்டாக்ட் பண்ண ஒரு அர்ஜென்ட் எடுக்க முடியல எப்படி சொல்லுவாங்க?
ம்.